கடக்கும்போது நான் உன்னோடு கூட இருப்பேன். ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்கினியில் நடக்கும் பொழுது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. ஏசாயா நாற்பத்தி மூணு ரெண்டில் சொல்லும் பொழுது இஸ்ரவேலுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார், யாக்கோபுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். என்னவென்றால், நீ தண்ணீர்களை கடக்கும் பொழுது, நீ ஆறுகளை கடக்கும் பொழுது, நீ அக்கினியில் நடக்கும் பொழுது வேகாதிருப்பாய், மூழ்காதிருப்பாய். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாள் ஆவிக்குரிய இஸ்ரவேலாக, அழைக்கப்பட்ட இஸ்ரவேலாக, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட இஸ்ரவேலாக இருக்கிற உங்களுக்கு நேராக இந்த வார்த்தை வருகிறது. என்னவென்றால், தண்ணீர்களை கடக்கும் பொழுது நீங்கள் மூழ்குவதில்லை, ஆறுகளை கடக்கும் பொழுது நீங்கள் ஸ்தோத்திரம், அந்த ஆறுகள் உங்கள் மேல் புரளுவதில்லை. மாறாக அந்த காரியங்களில் நீங்கள் ஜெயம் எடுக்கும்படி தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். அது மாத்திரமல்ல, அக்கினி என்கிற விஷ பரீட்சை, எல்லா காரியத்திலும் ஒரு அக்கினி, அந்த அக்கினிங்கிற பரீட்சையிலையும் நீங்கள் என்ன செய்ய மாட்டீங்க, வேகாதிரு வேகாதிருப்பா இருப்பா என்று வாக்குத்தத்தம் சொல்லுகிறார். எனவே இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில் கடல் கொந்தளிப்பதை போல, அலைகள் மாறி மாறி வருவது போல சில காரியங்கள், சில பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கலாம். ஆனால் அந்த தண்ணீர், அந்த ஆழமான தண்ணீர் உங்களை இழுத்து கொண்டு போவதில்லை. மாறாக தேவ வார்த்தை உங்களை நிச்சயமாக காப்பாற்றும். யாக்கோபுக்கு ஒரு வார்த்தை சொன்னார். இப்பொழுதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவருமாயிருக்கிற கர்த்தர் சொல்கிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். இந்த காலை வேளையில உங்களை கர்த்தர் பேர் சொல்லி அழைத்திருக்கிறார். இந்த நாளில் தேவனாய் கர்த்தர் உங்களை மீட்டு கொண்டார். எதிலிருந்து மீட்டு கொண்டார் என்றால், பாவத்திலிருந்து மீட்டு கொண்டார், சாபங்களிலிருந்து மீட்டு கொண்டார், நோய்களிலிருந்து அவர் மீட்டு கொண்டார். அது மாத்திரமல்ல, இந்த உலகம் உங்களை இழுத்து கொண்டு நரகத்துக்கு செல்லாதபடிக்கு பரலோக வாழ்வை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக உங்களை அவர் மீட்டு கொண்டார், இழுத்து கொண்டார். எனவே யாக்கோபை சொல்லும் பொழுது, நீ தண்ணீர்களை கடக்கும் பொழுது, தண்ணீர்களை கடக்கும் பொழுது அவைகள் அவைகளிலே நீ மூழ்க மூழ்க மாட்டாய். இந்த நாளில் தண்ணீர்களை போல உங்கள் வாழ்க்கையிலே சூழ்நிலைகள் சூழ்ந்திருக்கலாம். அன்பு சகோதரன், தண்ணீர்களைப் போல பிரச்சனைங்கிற போராட்டங்கள் உங்களை சூழ்ந்திருக்கலாம். ஆனால் அதில் நீங்கள் மூழ்குவதில்லை. அக்கினி உங்கள் மேல் என்ன செய்ய என்ன செய்யாது, அது ஜெயம் கொள்வதில்லை. பைபிளில் வாசிக்கிறோம், சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் அக்கினி சுவாலையிலே போடப்பட்டார்கள். எரிகிற அக்கினி சுவாலையிலே போடப்பட்டார்கள். போடப்படும் பொழுது அவர்கள் அவர்களை தேவ தூதரை அனுப்பி கர்த்தர் பாதுகாத்தார். நாலாம் ஆள் தேவ தூதனுக்கு அடையாளமாக இருந்ததை பார்க்கிறோம். அப்பொழுது அவர்கள் வேகவில்லை. ராஜா என்கிற அந்த ராஜாவின் கோபம் வரும் பொழுது, உலக கோபம் வரும் பொழுது, உலக மனிதனுடைய எரிச்சல்கள் வரும் பொழுது, அக்கினி ஜுவாலை போன்ற நெருக்கடியில கிறிஸ்துவ பிள்ளைகள், ஆண்டுடைய பிள்ளைகள் மாட்டிக்கொள்கிறோம். ஆனால் அது நிரந்தரம் அல்ல, மாறாக அவைகளிலும் தேவன் நமக்கு ஜெயம் கொடுக்கிறவராக இருக்கிறார். ஆமென். எனவே இந்த நாளில் தேவன் என் கூட இருக்கிறாரா இல்லையா, ஒருவேளை நீங்கள் சிந்தித்து கொண்டிருந்தீங்கன்னா, ஸ்தோத்திரம், அது வசனம் சொல்கிறது, வார்த்தை சொல்கிறது, நீ நம்பினாலும் நம்பாவிட்டாலும் தேவனுடைய பிரசன்னம் உங்களை ஆளுகை செய்கிறது. இஸ்ரவேலுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்தார், இஸ்ரவேலுக்கு ஒரு வார்த்தையை அனுப்பினார். அது யாக்கோபுக்கு யாக்கோபின் மேல் அந்த வார்த்தை வாக்குத்தத்தம் இறங்கிற்று என்று வாசிக்கிறோம். இந்த நாளில் உங்கள் மேலே ஒரு வார்த்தை உண்டு அன்பு சகோதரனே. உங்கள் மேலே தேவனுடைய ஒரு பிரமாண்டமான அழைப்பு இருக்கிறதுனால தான் நீங்கள் ஸ்தோத்திரம் பிரச்சனையிலும் போராட்டங்களிலும் மூழ்கி போக மாட்டீர்கள். எனவே கர்த்தரை கூப்பிடும் பொழுது கர்த்தர் இந்த நாளில் உங்களுக்கு உதவி செய்ய போதுமானவர் இருக்கிறார். என் வாழ்க்கையில் கடன் என்கிற தண்ணீரை போல ஒரு பிரச்சனை, அது மாத்திரமல்ல பற்றாக்குறை, தேவையற்ற காரியங்களில் பயம், ஸ்தோத்திரம் மன சிதைவுங்கிற நோய், ஏதோ ஒரு காரியத்தில் நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், அது என் வாழ்க்கையில் ஒரு அக்கினியை போல எனக்கு முன்பாக எரிந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னார். இந்த நாளில் கர்த்தர் சொல்லுகிறார், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்தில் என் பலன் பூரணமாக விளங்கும். சிந்தையை பாதிக்க கொடுக்கக்கூடிய காரியங்களிலிருந்து பரிசுத்த ஆவியானவர் இந்த நாளில் உங்களை என்ன செய்யாரு, விடுவிக்கிறார். எனவே இந்த நாளில் ஓ ஸ்தோத்திரம், நீங்கள் அந்த தண்ணீரில் மூழ்கி போவதில்லை, மாறாக தண்ணீரில் நடக்கும்படியாக தேவன் உதவி செய்வார். தண்ணீர் உங்களை கொண்டு செல்வதில்லை, மாறாக ஸ்தோத்திரம் அதில் ஒரு ஆளுகையை கர்த்தர் என்ன செய்வார், நிச்சயம் தருவார். ஸ்தோத்திரம். மத்தேயுல வாசிக்கும் பொழுது மத்தேயு புத்தகம் அதில் அற்புதமான ஒரு வேத பகுதி பார்க்குறோம். பேதுரு கடல் மேல் நடந்தார். ஆமென். பிரச்சனை போராட்டங்களை பார்த்து பயந்து ஓடி போகவில்லை, மாறாக இயேசு கடல் மேல் நடந்தது போல பேதுரும் கடல் மேல் நடந்ததை பார்க்குறோம். இந்த நாளில் தண்ணீர் உங்களை கொண்டு போவதில்லை, பிரச்சனை உங்களை அழித்து போடுவதில்லை, அக்கினி உங்களை எரித்து விடுவதில்லை, மாறாக அதற்கு மேலாக ஜெயம் கொடுக்கும்படி, அதற்கு மேலாக நீங்கள் ஜெயம் பெறும்படி தேவனாய் கர்த்தர் உதவி செய்வார். எனவே கடலில் நடந்த இயேசு நடந்தார். இயேசு நடந்ததுக்கப்புறம் வேற ஒரு மனிதன் நடக்கவில்லை பேதுருவை தவிர. அந்த ரெக்கார்டு பேதுரு தான் இருக்கு. கடல் மேல் நடந்த நடந்தார் பேதுரு, அதான் ரெக்கார்டு. இப்போ வேற எந்த ஒரு மனிதனும் கடல் மேல் நட நட நடந்ததில்லை, நடக்க போ போவதும் இல்லை. ஒருவேளை விசுவாசமாக நீங்கள் நடந்து நடந்து பழகலாம், கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். இப்போ பார்க்கும்பொழுது மத்தேயு புத்தகம் நான் எடுக்கிறேன். மத்தேயு புத்தகம் பதினான்காம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது பதினான்காம் அதிகாரம் ஆண்டவரை இயேசு கிறிஸ்து ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறார். பதினான்காம் அதிகாரம் மத்தேயு பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ரெண்டுலேருந்து கூட நம்ம என்ன செய்யலாம், முப்பத்தி முப்பத்தி நான்கு வரைக்கும் முப்பத்தி நான்கு வரைக்கும் என்ன செய்யலாம், வாசிக்கலாம். அதில் வாசிக்கும் பொழுது அற்புதமான ஒரு வேற பகுதி என்ன செய்யுது அப்படின்னா, இயேசு கிறிஸ்து தன் ஊழியம் செய்த நாட்களில் ஊழியம் செய்கிறார். ஊழியம் செய்து விட்டு இவர் சீசர்களை அக்கறைக்கு போகும்படி துரிதப்படுத்துகிறார். பெட்சாய்தாங்கிற ஊருக்கு போகும்படி அவர்களை துரிதப்படுத்தினார் என்று இன்னொரு இடத்துல வாசிக்கிறோம், மார்க்கில் வாசிக்கிறோம். இங்கு பார்க்கும் பொழுது ஆண்டவர் தன் ஊழியத்தை செய்து முடித்த பிறகு சீசர்களை அடுத்த ஊருக்கு அக்கறைக்கு படகுல அனுப்புறதை பார்க்குறோம். அனுப்பும் பொழுது இவர் பிந்தி தனித்திருந்தார். இவர் மறுபடியும் ஜனங்களோடு உறவாடி உறவாடினார், சீசர்களோடு உறவாடுகிறார், மறுபடியும் பிதாவோடு உறவாடி கொண்டே இருக்கிறார். ஆமென். இந்த கால வேளையில கிறிஸ்து மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம் ஜனங்களோடு உறவாடினாலும் குடும்பத்தோடு உறவாடினாலும் அதிகமாய் தேவனோடு உறவாடும்படி தேவன் விரும்புகிறார். ஆமென்.
தேவனோடு உறவாடுவதுதான் இந்த உலகத்தை ஜெயிக்கக்கூடிய, இந்த உலகத்தில் வரக்கூடிய துன்பங்களை மேற்கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்குள்ளாக அது உள்ளே வருது, அது உள்ளே அது கடந்து வருகிறது. அந்த பிரசன்னம் தான் பிரச்சனையை மேற்கொள்ள வழி. பிரியமானவர்களே, இல்லை வாசிக்கிறேன்னா பதினாலாம் மதிய பதினாலில் வாசிக்கும் பொழுது, அவர் ஜனங்களை அனுப்பிவிட்ட பின்பு தனித்து ஜெபம் பண்ண ஒரு மலை மேல் ஏறி சாயங்காலமான போது அக் அங்கே தனிமையாக இருந்தார். அதற்குள்ளாக படகு நடுக்கடலிலே சேர்ந்து எதிர்காற்றடித்தபடியினால் அலைகளினால் அளவுபட்டது. இவர் வந்து போட்டில் அக்கறைக்கு முன்னாடி அனுப்புகிறாரு. ஆனால் அவர்கள் அக்கறைக்கு இயேசு இல்லாமல் அவர்கள் அக்கறைக்கு செல்ல முடியவில்லை. பிரச்சனையும் போராட்டத்தை பார்த்து ப படகுல அலை மோதுகிறது. ஸ்தோத்திரம். அலை வந்து படகுல மோதும் பொழுது சீசர்கள் அக்கறைக்கு போக முடியவில்லை. இந்த காலை வேளையில, இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில் அக்கறைக்கு போக வேண்டும் என்று நீங்கள் பிரயாசப்படும் பொழுது, அக்கறை என்பது டெவலப்மெண்ட்டை குறிக்கிறது, அக்கறை என்பது ஆசீர்வாதத்தை குறிக்கிறது, அக்கறை என்பது நம்முடைய வாழ்க்கையின் இலக்கை குறிக்கிறது. இந்த இலக்கில் இயேசு இருக்க வேண்டும். இவர்கள் இயேசு இல்லாமல் அக்கறைக்கு போய்விடலாம் என்று நினைத்தார்கள். ஆனால் போக சொன்னதே இயேசு தான். ஆனால் விசுவாசம் இல்லாமல் சோர்ந்து போனதுனால அவர்களால் என்ன செய்யலை, அக்கறைக்கு போக முடியவில்லை. இந்த நாளில் ஒரு வேளை கடன் மாறுவதில்லை, வியாதிகள் ஒழிவதில்லை, பிரச்சனைகள் அப்படியே தான் இருக்கும் என்று சொல்லி அவிசுவாசமாக இருக்கக்கூடிய அன்பு சகோதரனுக்கு அன்பு சகோதரி கர்த்தர் சொல்லக்கூடிய வார்த்தை என்னவென்றால், நீ விசுவாசமாக இருக்கும் பொழுது, நீ நம்பிக்கையோடு இருக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாய் அற்புதம் செய்வார். நான் நம்பிக்கையோடு தான் இருக்கிறேன், ஆனால் என் நம்பிக்கை அப்பப்போ உடைச்சிடுறாங்க, என் நம்பிக்கை அப்பப்போ சிதைக்கப்படுகிறது. எனவே இந்த நாளில் உன் நம்பிக்கை சிதைக்கப்படாதபடிக்கு, உன் நம்பிக்கை பாதிக்கப்படாதபடிக்கு ஆண்டவர்கிட்ட கேட்கும் பொழுது நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிக்க அவர் போதுமான இருக்கிறார். சீசர்கள் போய் கொண்டிருக்கிறார்கள். சீசர்கள் போய் கொண்டிருக்கும் பொழுது இரவின் நாலாம் ஜாமத்தில் இயேசு கடலின் மேல் நடந்து அவர்களிடத்தில் வந்தார். நாலாம் ஜாமம். இவர்கள் இரவை நான்கு ஜாமமா நாம ஜாமங்களாக பிரித்தார்கள். யூதர்கள் இரவை நான்கு விதமா நான்கு பிரிவாக பிரித்தார்கள். முதலாம் ஜாமம் என்பது சாயங்காலம் ஆறு டு ஒன்பது, இரண்டாம் ஜாமம் என்பது ஒன்பது டு பனிரெண்டு, மூன்றாம் ஜாமம் என்பது பனிரெண்டு டு மூன்று, இப்போ நான்காம் ஜாமம் என்பது அதிகாலை மூணுலேருந்து ஆறு. நான்கு ஜாமம், இந்த நான்கு இதாக பிரித்திருந்தார்கள். இப்போ நான்காம் ஜாமத்தில் இயேசு கடல் மேல் நடந்து வந்தார். ஆமென். சங்கீதம் அறுபத்தி ஆறு பன்னெண்டுல வாசிக்கும் பொழுது, சங்கீதம் அறுபத்தி ஆறு பன்னெண்டுல வாசிக்கும் பொழுது அற்புதமான ஒரு பகுதி என்னன்னா, தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம். அறுபத்தாறு பன்னெண்டுல செழிப்பான இடத்துல எங்களை கொண்டு வந்து சேர்த்தி, பக்தன் சொல்லும்போது தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம். ஆனால் கடந்து வந்துட்டு சும்மா தீயில கருகி சாகலை. எங்கே வந்துட்டோம்னா செழிப்பான இடத்துல வந்து நாங்கள் நிற்கிறோம் என்று சொன்னதை பார்க்குறோம். இந்த நாளில் உன் வாழ்க்கை படகு அது போகாதபடிக்கு, இந்த போட்டு போகாதபடிக்கு, இந்த க அந்த படகுல பிரச்சனை இருக்கலாம். இந்த படகு என்பது வாழ்க்கையை குறிக்கிறது, வாழ்க்கையின் படகு. அந்த படகுல ஸ்தோத்திரம் ஒருவேளை சோர்ந்து போயிருந்திருக்கலாம். குடும்பம், உங்கள் குடும்பம் டிராவல் பண்ணாதபடிக்கு, பண்ண முடியாதபடி சோர்ந்து போயிருக்கலாம். ஆனால் கடல் மேல் நடந்து வந்த இயேசு இந்த நாளிலும் உங்கள் பிரச்சனையின் மேல் நடந்து வருகிறார். பிரச்சனை மேல் நடந்து வந்து அதை டீல் பண்ணுகிறார், டீல் பண்ணுகிறார். Praise the Lord. எனவே நாலாம் ஜாமத்தில் அவர் கடல் மேல் நடந்து வந்ததை என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அதில் பார்க்கும்போது அவர் கடல் மேல் நட நடக்கிறதை சீசர்கள் கண்டு கலக்கம் அடைந்து ஆவேசம் ஆவேசம் என்று சொல்லி பயத்தினால் அலறினார்கள். இயேசு வர்றதை பார்த்தோன்னே ஆவேசம் என்று கத்தினார்கள். ஆவேசம் என்றால் பேய், பேயின்னு சொல்கிறான். பேயை பார்க்கறதை போல இவர்கள் ஆ கிறிஸ்துவை பார்க்கும்போது, அந்த ஷேடோவை பார்க்கும்போது ஏதோ பேயை பார்த்த மாதிரி பயப்படுறதை பார்க்குறோம். ஏன்னா ஒரு பக்கம் கடல் கொந்தளிப்பு, ஒரு பக்கம் பிரச்சனைகள் போராட்டம், ஒரு பக்கம் அக்கறைக்கு போக முடியவில்லை, ஒரு பக்கம் கிறிஸ்து கிறிஸ்து எங்கேயோ இருக்கிறார். இப்போ பார்க்கும் பொழுது கடல் மேல் நடந்து வருகிற கிறிஸ்துவை பார்த்து இவர்கள் ஆவேசம் ஆவேசம் சரி, இன்னொரு மொழிபெயர்ப்பு சொல்வது பேய் என்று கத்தினார்கள். ஆண்டவரை பார்த்து கிறிஸ் தேவனே தேவகுமாரன் என்று அழைத்த அதே வாய்கள், கர்த்தரை போற்றி துதித்த அதே வாய்கள் இப்பொழுது பேய் என்று ஆவேசம் என்று அழைக்கிறதை என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். உடனே இயேசு அவர்களை பேசி, திடங்கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்றார். நாம் கூட சில நேர நேரத்தில் கர்த்தர் பேசின அந்த வார்த்தையை இது கர்த்தரிடத்திலிருந்து வரவில்லை, மாறாக சாத்தான் சொன்னது போல இருக்கிறது என்று சொல்லி நிதானிக்கிறோம். சில நேரம் சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது வேறு விதமாக இருக்குது. அந்த சூழ்நிலையை ஆண்டவர் வார்த்தையை தரும் பொழுது அந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, அந்த வார்த்தையை ஜீர்ணிக்க முடியவில்லை, அந்த வார்த்தையை நம்ப முடியவில்லை. இங்கே பார்க்கும் பொழுது கடல் மேல் நடந்து வரக்கூடிய காட்சியை பார்த்து கர்த்தர் என்று நம்புவதற்கு பதிலாக மாறாக ஆவேசம் என்று சொல்லி பிசாசு என்று சொல்லி நம்பினார்கள். இப்பொழுது பயப்படாதீர்கள், நான் தான் என்கிற வார்த்தை வருகிறது. ஆமென். எனவே இந்த நாளில் மூழ்கி கொண்டிருக்கிற உங்களை பார்த்து, அல்லது மூழ்கி விடுவோமோ என்கிற எண்ணத்தோடு பிரயாணப்படுகிற உங்களை பார்த்து, அக்கினியினால் நான் ஸ்தோத்திரம் பாதிக்கப்பட்டு விடுவேன் என்கிற எண்ணத்தோடு இருக்க உங்களை பார்த்து, அல்லது அக்கினியில் நான் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்கிற எண்ணத்தோடு இருக்க உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், பயப்படாதிருங்கள், அது நான் தான் என்கிறார். ஆமென். எனவே அக்கினியில் போட்டாலும் நீங்கள் வேக மாட்டீர்கள், தண்ணீரில் கடக்கும் பொழுதும் தண்ணீர்களில் கர்த்தர் உங்களோடு கூட செய்கிறாரு இருக்கிறார். உடனே பேதுரு சொன்ன ஒரு வார்த்தை, பேதுரு எப்பொழுதும் தைரியமாக இயேசுவோடு பேசக்கூடியவர், முந்தி பேசக்கூடியவர் பேதுரு. அவரை தான் பின்னாக்கல்ல கேவா என்று கர்த்தர் அழைக்கிறார். கேபா அப்படின்னா பாறை, உண்மையில் சபையை கட்டுவேன் அப்படின்னா ஸ்தோத்திரம். எனவே அப்போஸ்தலர் நடவடிக்கையில பார்க்கும் பொழுது பேதுருவை கொண்டு தான் பெரிய பெரிய அற்புதம் செய்தார். பேதுரு நிழல்பட்டு அநேகர் சுகமானதை பார்க்குறோம். பேதுருடைய பிரசங்கத்தில் மூ முதல் பிரசங்கத்தில் மூவாயிரம் பேர் ஐயாயிரம் பேர் ரட்சி ரட்சிக்கப்பட்டே கொண்டிருந்தார்கள். பேதுரு நிற்கும் பொழுது ஒரு பெரிய அற்புதத்தை கர்த்தர் செய்கிறதை பார்க்குறோம். இயேசு நிழல்பட்டு சுகமானான்னு சொல்லி பைபிள் எழுதப்படலை.
ஆனால் ஏ ஆனால் பேதுரு நடக்கும் பொழுது அவர் நிழல் படும் பட வேண்டும் என்று அப்போஸ்தலர் வாசி நிழலா நிழலாவது பட வேண்டும் என்று சொல்லி அவர் வைக்கிறத பார்க்குறோம். அப்போ ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் அதிகாரம் அதிகாரம் வரைக்கும் பேதுருடைய அற்புதங்கள், பேதுரு செய்யக்கூடிய செய்த பேதுருவால் கர்த்தர் செய்த புதுமைகளை குறித்து விவரிக்கப்படுவதை என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இப்பொழுது ஆண்டவர் சொல்லும் பொழுது அதற்கு அவர் பேதுரு சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, நான் தான் பயப்படான்னு சொன்னோடனே நம்ப முடியலை, ஒரு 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 கிளாரிட்டி வேணும். அதுக்காக பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே நீரே ஆனால் நான் ஜலத்தின் மேல் நடந்து உம்மிடத்தில் வர கட்டளையிடும் என்றார். நீரே ஆனால், வாக்குத்தத்தை கொடுத்த நீங்கள் தானே, வார்த்தையை கொடுத்தது நீங்கள் தானே, நீங்கள் தான் எனக்கு அற்புதத்தை செய்ய செய்ய வேண்டும். மனுஷன் கொடுக்கவில்லை, மாறாக வானத்தையும் பூமியும் கொடுத்த படைத்த உண்டாக்கின எங்களுக்காக ஒரு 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 காரியத்தை உண்டாக்கி கொடுத்த அந்த கர்த்தர் இருந்து கர்த்தருடைய கர்த்தருடைய வார்த்தை அதை நம்புகிறோம். இப்பொழுது அது நீரே ஆனால் நான் நடந்து வர எனக்கு உதவி செய்யும். இந்த நாளில் ஆண்டவரத்தை சில நேரம் பிடிவாதமாக ஜெபிக்க வேண்டும். சொன்னது நீர்தான் ஆண்டவரே, எங்களை அழைத்தது நீர்தான், எங்களை ஆசீர்வதித்தே ஆக வேண்டும் என்று சொல்லி நாம் பிடிவாதமாக ஜெபிக்க வேண்டும். சில நேரம் உரு பிடிவாதம் என்று இந்த இடத்துல உறுதியாக ஜெபத்தில் உறுதியாக இருந்து ஜெபிக்க வேண்டும். எனவே பேதுரு சொல்லும் பொழுது, நீரே ஆனால் நான் நடந்து வர, அதை கடந்து வர எங்களுக்கு உதவி செய்யும் சொல்லும் பொழுது அதுக்கு கர்த்த கர்த்தரத்தில் ஒரு வார்த்தை வருகிறது. மத்தேயு பதினாலு இருபத்தி ஒன்பதுல வாசிக்கும் பொழுது, அதற்கு அவர் வா என்றார். அப்பொழுது பேதுரு படவை விட்டிறங்கி இயேசுவினிடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தான். ஆமென் சொல்லுவோமா? ஜலத்தின் மேல் இப்பொழுது பேதுரு நடக்கிறத பார்க்கிறோம். அது வரைக்கும் தரையில நடந்த பேதுரு, இது எப்படி இருக்கு? தரைகளிலே நடந்த நடந்த பேதுரு இப்பொழுது தலையில தரையில நடந்த பேதுரு கடல் மேல் நடக்கிறத பார்க்கிறோம். இயேசுக்கு அப்புறம் கடல் மேல் நடந்த முதல் மனிதன், முதல் ரெக்கார்டு. அந்த ரெக்கார்டை யாரும் உடைக்கல, பேதுரு நடந்தார் நடந்தார் என்று தெளிவாக சொல்லுவதை பார்க்கிறோம். இப்பொழுது அவரால் கடல் மேல் நடக்க முடியும். இந்த நாளிலே உங்களால் என்ன செய்ய முடியும்? நிச்சயமாக கடல் மேல் நடக்க முடியும். நம்முடைய விசுவாசம், ஸ்தோத்திரம், தண்ணீர் மேல் நடக்க வைக்க முடியும். நம்முடைய விசுவாசம் தண்ணீர் மேல் நடக்க வைக்க முடிகிறத பார்க்குறோம். ஸ்தோத்திரம். நம் நம்முடைய விசுவாசம் சில நேரம் செயல்படாமல் போகும் பொழுது அதே தண்ணியிலே நம்முடைய விசுவாசம் நம்மை புதைக்கப்படுகிறது, புதைத்து வைக்கிறது, மூழ்கடிக்க வைக்கிறது. இப்போ விசுவாசம் கையாக இருக்கும்போது நம்ம தண்ணீரில் நடக்கிறோம், பிரச்சனைகளை அவர் பார்த்துக் கொள்வார் என்கிற ஒரு தைரியம் உண்டாகுது. அதே அவிசுவாசம் நம்மளை மேற்கொள்ளும் பொழுது என்னென்னா, அதே தண்ணீர் நம்மளை மூழ்கடிக்கிறது, அதே தண்ணீர் நம்மை என்ன செய்கிறது, காலி செய்கிறத பார்க்குறோம். அது மாத்திரமல்ல, நம்முடைய விசுவாச நா வாழ்வில் நம்முடைய விசுவாச, ஒருத்தர் ஃபாரின்ல எழுதுறாரு, நம்முடைய விசுவாச வாழ்வில் நாம் சிகரங்களை தொட்ட நாட்கள் உண்டு விசுவாச வாழ்க்கையில. அதே போல விசுவாச இழந்த நாட்கள்ல பாதாளத்தில் புதைக்கப்பட்ட நாட்களும் உண்டு என்று எழுதுறார். ஆமாம், விசுவாசமா ஹையா இருக்கும்போது நான் சிகரத்தை தொடுறேன், அதே விசுவாசம் டவுனாக இருக்கும்போது என்ன பாதாளத்தில் போட்டு பிதா பிசாசு புதைச்சிட்டான்.
என் நம்பிக்கையை காலி பண்ணிட்டான். எனவே நம்முடைய வாழ்வில மையம் யாராக இருக்க வேண்டும் என்றால் கிறிஸ்து மையமாக இருக்க வேண்டும். கையில் உயர்த்தி ஆமேன் சொல்லுவோமா? ஆமேன். நம்முடைய வாழ்க்கையில் கிறிஸ்து மையமாக இருக்கும் பொழுது, இப்பொழுது பேதுருடைய வாழ்க்கையில கிறிஸ்து மையமாக இருக்கும் பொழுது கடல் மேல் நடந்தால், இப்பொழுது சூழ்நிலையை பார்க்கும் பொழுது கிறிஸ்து அவர் கண்ணுக்கு தெரியவில்லை. சூழ்நிலையை மையமாய் வைக்கும் பொழுது பிரச்சனையை மாட்டிக்கொள்வதை பார்க்குறோம். மத்தேயு பதினாலு முப்பதுல வாசிக்கும் பொழுது, காற்று பலமாக இருந்தபடியினா, பலமாக இருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில் ஆண்டவரே நான் என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டான். காற்றை கவனிக்கிறார். இயேசுவை கவனித்து அதே முகம் இயேசுவை நோக்கி நீரே ஆனால் நான் வர எனக்கு உதவி செய்யும் என்று சொன்ன அதே வாய் இப்பொழுது எதை பார்க்குது அப்படின்னா, எதை கேட்குதுன்னா, ஸ்தோத்திரம், கர்த்தருடைய வார்த்தையை கர்த்தருடைய வார்த்தையை கேட்ட அதே காதுகள் இப்பொழுது காற்றின் திசையை கேட்கிறத பார்க்குறோம். காற்றின் அழுத்தத்தை, அந்த சூறாவளி காற்றை கேட்குறத பார்க்குறோம். சூழ்நிலையால் ஆட்கொள்ளப்பட்டதை பார்க்குறோம். இப்பொழுது சலத்தின் மேல் நடந்து கொண்டிருந்த அதே பேதுரு அமிழ்ந்து போகிறத பார்க்குறோம். இந்த கால வேளையில், இந்த நாளில் சலத்தின் மேல் நடந்த நீங்கள், அக்கினி மேல் நடந்த நீங்கள், அக்கினியில் கடந்த நீங்கள், சலத்தின் மேல் நடந்த நீங்கள், தண்ணீரில் நடந்த நீங்கள் இப்பொழுது சில பிரச்சனைகளை பார்த்து துவண்டு போய், போதும் கர்த்தாவே, சூரச்செடியிலே சோர்ந்து போன எலியாவை போல, போதும் இந்த வனா வனாந்திரத்தை என்னை காலி செய்து விடும் என்று சொல்லி ஜெபித்த மோசேயை போல, போதும் நான் டல்லாயிட்டேன், என்னுடைய ஸ்பிரிச்சுவல் அவ்வளோதான் சொல்லி ஒருவேளை சோர்ந்து போயிருக்கக்கூடிய உங்களுக்கு நேராக கர்த்தர் வார்த்தை வருது என்னென்னா, நீங்கள் தண்ணீரிலே கடந்தீர்களே, பிரச்சனைகளை பார்த்து பயங்கரமான அதில் ஜெயித்தீர்களே, நீங்கள் மறுபடியும் அதை மேற்கொள்ள முடியும். நீங்கள் மறுபடியும் நட நடக்க என்ன செய்யுங்க, பழகுங்கள். இங்கே நடக்க பழகுறது என்னென்னா, கர்த்தரோடு நடக்க பழகும் பொழுது கடல் மேல் நடக்க முடியும். இப்பொழுது கர்த்தரோடு நடக்க பழகின பேதுரு கடல் மேல் நடந்தார் என்பது ஆணித்தரமான உண்மையாக இருக்கிறது. இப்பொழுது காற்று வீசக்கூடிய பிரச்சனை வீசக்கூடிய பிரச்சனை காரியங்களை பார்க்கும் பொழுது, காற்று பலமாக இருக்கிறதை பார்க்கும் பொழுது, இயேசுவை கவனித்த கண்கள் சூழ்நிலையை கவனிக்கிறதாக பார்க்கிறோம். இயேசு முன்பாக நடந்து வந்து கொண்டிருக்கிறார். இவர் இயேசுவை நோக்கி நடந்து கொண்டிருக்கிறார். அதை அப்படியே கற்பனை செய்துங்க. இயேசு நடந்து வர திசையில இவரும் நடந்து வந்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது கிறிஸ்துவை பார்த்த அதே கண்கள் சூழ்நிலையை பார்க்கிறது, பிரச்சனையை பார்க்கிறது, போராட்டங்களை பார்க்கிறது. எனவே அவருடைய மைண்ட் செட்டு மாறுகிறத பார்க்கிறோம். எனவே called called or not, God is present. நீங்கள் கடவுளை அழைத்தாலும் கடவுள் கடவுள் அங்கே இருக்கிறார். நீங்கள் கடவுளை அழைக்க மறந்தாலும் அங் கடவுள் அங்கே இருக்கிறார். இது எப்படி இருக்கு? அதான் கால்டு. அதனால சொல்கிறாங்க என்னென்னா, called or not, God is present. கடவுள் உங்களோடு கூட இருக்கிறார். கடவுளை அழைத்தாலும் கடவுளை அழைக்காவிட்டாலும் அவர் உங்களோடு கூட இருக்கிறார். இங்கு பார்க்கும் பொழுது இப்போ சூழ்நிலையை கண்ணு பார்த்துருச்சு. இந்த நாளில் கர்த்தரை பார்த்த அதே கண்கள் பிரச்சனையை பார்க்கிறதா, போராட்டங்களை பார்க்கிறதா? மறுபடியுமாய் உங்களுடைய கண்களை கர்த்தருக்கு நேராக திருப்பும் பொழுது நீங்கள் தண்ணீர்களை கடக்க முடியும், ஆறுகளை கடக்க முடியும். அவைகள் உங்கள் மேல் புரளுவதில்லை. அவள் அவைகள் உங்கள் மேல் புரளுவதில்லைன்னா உங்களை அது மேற்கொள்ள மாட்டார். அவ்வளோதான் அது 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 அர்த்தம். இப்போ அமிழ்ந்து போகையில் நீச்சல் வீரன் மீன் குஞ்சுக்கு நீச்சல் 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 சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல் சொல்கிற சொல்கிற மாதிரி ஒரு நல்ல மீனவன் யார்? பேதுரு. இப்பொழுது அவரவே அந்த சூழ்நிலை மேற்கொள்வதை பார்க்குறோம். திறமை திறமைகள் இருக்கலாம், படிப்பு இருக்கலாம், ஞானம் இருக்கலாம். யாரை எப்போ அந்த உலகம் மேற்கொள்வது நமக்கு தெரியாது. அது அதே பிஸ்னஸ் மே பிஸ்னஸில் கொடி கட்டி பறந்தவங்கெல்லாம் அதே பிஸ்னஸ் தோற்று போனதை பார்க்குறோம். அதே காரியங்களை ஞானமாக சில இதை டீல் பண்ணவங்க அதில் அதே ஞானத்தை டீல் பண்ணும்போது தோற்று போனதை பார்க்குறோம். இப்பொழுது நல்ல ஒரு நீச்சல் வீரன், அந்த கடல் ஆழத்தை அறிந்த பேதுரு, சின்ன வயதிலே அதே கலிலேயே அதே ஏரியாவில் இருந்த ஆள். ஆனால் இப்போ பார்க்கும்போது மூழ்கடிக்கிறத பார்க்குறோம். மறுபடியும் இயேசுவை பார்க்கும் பொழுது, இயேசுவே ரட்சியும் என்று கூப்பிடும் பொழுது கர்த்தர் சொன்ன வார்த்தை, உடனே இயேசு கைகளை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியை ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார். உடனே இயேசு கையை நீட்டு கையை அவனை பிடிச்ச பிறகுதான் அந்த வார்த்தையை பேசுகிறார். ஆமென் சொல்லுவோமா? இந்த உலகம் நான் முதலே சொன்னேன், நீ கேட்கல பார்த்தியா அப்படிமா. நான் முதலே ஐடியா கொடுத்த நீ கவனிக்கல, நீ நீ போயிட்டு அவ்வளோதான் அப்படிமா. ஆனால் இயேசு இதெல்லாம் முதல்ல காப்பாற்றுகிறார், அதுக்கப்புறம் தான் வார்த்தையை பேசுகிறார். ஆமென் சொல்லுவோமா? இந்த உலகம் வார்த்தையை பேசிகிட்டே இருக்கும், ஆலோசனைங்கிற பேரில் நம்மளை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனால் இவர் காப்பாற்றுகிறார், அதுக்கப்புறம் தான் உரையாடல், கான்வர்சேஷன் நடக்குது, உரையாடல் நடக்குது. உடனே இயேசு கைகளை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே ஏன் சந்தேகப்பட்ட பட்டாய்ங்கிறார். ம் விசுவாசத்தில் குன்றி போனவனே அப்படின்றார். கேத்தலிக் பைபிளில் போட்டிருக்கு, விசுவாசத்தில் குன்றி குன்றி இருக்கக்கூடியவரே, நம்பிக்கையில் குன்றி இருக்கக்கூடியவரே ஏன் சந்தேகப்பட்டீன்னு சொல்றார். இந்த காலை வேளையில ஏன் சந்தேகப்பட்ட? ஓ ஸ்தோத்திரம். தனிமையாக நம்முடைய மனது அப்பப்போ இயேசுவை சந்தேகப்படுகிறது. தனிமையாக நம்முடைய மனது சூழ்நிலையை ஆட்கொள்ளப்பட்டு பட்ஜெட்டுக்குள்ளே கணக்கு பார்க்குறேன், பட்ஜெட்டுக்குள்ளே கணக்கு பார்த்து கணக்கு பார்த்து நம்முடைய கணக்கு பட்ஜெட்டை விட்டு வெளியே போகும்பொழுது நம்முடைய அந்த இன்கமுக்கு மேலே அவுட் கோயிங் அதிகமாக இருக்கும் பொழுது ஒரு பயம் உண்டாகுது. ஆனால் உங்கள் படகுல இயேசு இருக்கிறார். பிரியமானவர்களே, உங்கள் படகுல கர்த்தர் இருக்கிறார். எனவே சந்தேகப்பட வேண்டாம். எனவே ச ஏன் சந்தேகப்பட்டாங்கிறார். ஸ்தோத்திரம். இப்போ வந்து அவர் அந்த சூழ்நிலையை பார்க்காம அப்படியே இயேசுக்கிட்ட கிட்ட வரைக்கும் போய் மறுபடியும் ரெண்டு பேரும் ஒன்று போல படகுக்கு வந்திருந்தான்னா இன்னும் விசேஷமாக இருந்திருக்கும். அவர் கடல் மேலே நடந்து இயேசு எங்கே இருக்கிறார் அது வரைக்கும் கூட கிட்ட போய் மறுபடியும் ரெண்டு பேரும் ஒன்று போல மடகு அந்த படகுல ஏறி இருந்தாங்கன்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் அது அது அந்த சம்பவிக்கலை. இந்த நாளில் அப்படிப்பட்ட அப்படி சூப்பராக இருக்கக்கூடிய சம்பவத்தை தான் பரலோகம் விரும்புது, அதைத்தான் பிதா விரும்புகிறார். எனவே சில நேரம் விசுவாசம் போராடிக்கிட்டே இருக்கும்.
விசுவாசம் அவிசுவாசமாக மாறும், குரோத் ஆகும், குறையும். ஆனால் விசுவாசத்தில் நாம் வல்லவராக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இப்போ பார்க்கும்போது அவர்கள் படகுல ஏறின உடனே காற்று அமர்ந்தது. படகுல இயேசு வந்த உடனே, படகுல இயேசு பிடித்து கொண்டு அவர்கள் ஏறின உடனே காற்று அமர்ந்ததை பார்க்குறோம். அமர்ந்து அப்பொழுது படவில் உள்ளவர்கள் வந்து மெய்யாகவே நீ தேவனுடைய குமாரன் என்று சொல்லி அவரை பணிந்து கொண்டார்கள். மார்க்கு பதினாலு மார்க்கு பதினாலு முப்பத்தி மூணில் பார்க்குறோம். நீ மெய்யான தேவனுடைய குமாரன், சன் ஆஃப் காட் என்று சொல்லி அவரை பணிந்து கொண்டதை பார்க்குறோம். இந்த நாளில் கர்த்தர் சொன்ன வார்த்தை என்னவென்றால், நீங்கள் தண்ணீர்களை கடக்கும் பொழுது மூழ்க மாட்டீர்கள், ஆறுகளை கடக்கும் பொழுது அவைகள் உண்மையில் புரளுவதில்லை. எனவே பிரச்சனை போராட்டங்களை பார்த்து இந்த இந்த வாரம் சோர்ந்து போயிருக்கலாம். அடுத்த மாதம் என்ன செய்ய போகிறேன் என்று ஒரு திகைப்போடு இருக்கலாம். இல்லை இல்லை, இந்த நாட்கள் நடத்தினவர் இந்த இந்த மாதம் முழுவதும் உங்களை நடத்த அவர் போதுமாக இருக்கிறார். புதிய மாதத்திலே புதிய காரியத்தை செய்வார், அதற்குரிய பலனை தருவார், அதற்குரிய ஐடியாஸை தருவார். எனவே இந்த நாளில் நீங்கள் மீண்டு எழுவீர்கள். ஸ்தோத்திரம், மீண்டு எழுவீர்கள். இந்த நாளில் உங்களுக்குள்ள ஒரு ஸ்ட்ரென்த்தை கர்த்தர் இந்த வீடியோ மூலமாக அனுப்பியிருக்கிறாரு. நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது மகிமையை காண முடியும். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய போகிறார். நீங்கள் விசேஷித்தவர்கள், நீங்கள் பாக்கியவான்கள். கர்த்தர் கூட இருப்பாராக. ஆமென்.